எல்லாருக்கும் கேக் கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேம்மா.
இப்போ உனக்கு சந்தோஷமா?
ஆமா, சந்தோஷம்தான். எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டேன், அதுவும் ஸ்பெஷல் கேக்கோட.
அப்போ தெரியாத யாரையும் சந்தோஷப்படுத்தல.
தெரியாதவங்கள நான் எதுக்கு சந்தோஷப்படுத்தணும்?
இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல நீங்க யார் யாரெல்லாம் இயேசுவை பத்தி தெரியாம இருக்காங்களோ, தோல்விகள் மத்தியில் இருக்காங்களோ, போராட்டத்தின் மத்தியில் இருக்காங்களோ, பாவ பழக்கத்தில் அடிமைப்பட்டு போயிருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் இயேசு அப்படிங்கிற நற்செய்தியை நீங்க சொல்லணும் அப்படின்னு ஏசப்பா எதிர்பார்க்காங்க.
Jolly time, jolly time, jolly time, jolly time வந்தாச்சு. கேலி கிண்டல் சண்டையெல்லாம் முடிஞ்சாச்சு. Jolly time, jolly time வந்தாச்சு.
Hello friends, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காட்ஸ் கிரேஸில் எல்லாம் சூப்பராக இருக்கீங்க அப்படி தானே? இந்த ஸ்பெஷலான ஜாலி டைம் ப்ரோக்ராமில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்ன ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கண்டுபிடிச்சிட்டிங்களா? எஸ், நீங்கள் எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணுறதுனா கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் தான். கிறிஸ்மஸ்னால் என்னங்கிற டாப்பிக்கில் தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக ப்ரோக்ராம் பார்க்க போகிறோம். கிறிஸ்மஸ்னால் என்ன? New dress, cake, celebration, decoration, இதெல்லாம் தானே உங்களுக்கு ஞாபகம் வருது அப்படி தானே? இப்படி தான் ஜோசப்னு ஒரு பையன் கிறிஸ்மஸ்னால் என்னன்னே தெரியாமல் இருந்தான். அப்போது ஒரு நாள் சர்ச்சில் பாஸ்டர் கிறிஸ்மஸ்னால் என்னென்னு மெசேஜ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதிலே தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரே தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வசனத்தை சொல்லி தேவனுடைய அன்பை விளக்கினார். இதை கேட்ட ஜோசப் ஏசப்பாவோட அன்புனா அதை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துவது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட இருந்த கொஞ்சம் மணியில் மற்றவங்களுக்கு ஃபுட் வாங்கி கொடுத்து ஹெல்ப் பண்ணி ஏசப்பாவோட அன்பை வெளிப்படுத்தினான். ஏசப்பா நம்ம மேலே வச்சிருக்க அன்பை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்வது தான் உண்மையான கிறிஸ்மஸ். ஓகே, ப்ரோக்ராம்குள்ளே போகலாமா? ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக நம்ம ஒரு சூப்பரான ஷார்ட் ஃபிலிம் பார்க்க போகிறோம். Over to short film.
அம்மா, கிறிஸ்மஸ்க்கு என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுக்க கேக் ஆர்டர் பண்ணணுமா?
அதான் வீட்ல செய்யறேன்ல, அப்புறம் எதுக்கு
ஸ்பெஷலா கொடுக்கணுமா?
ஸ்பெஷலானா?
ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியா அவங்க பேர் எழுதி கேக் கொடுக்கணும். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலா ஏதாவது செய்யணும்ல.
சரி, யாருக்கெல்லாம் கொடுக்கணும்?
கிளாடிக்கு, சில்வியாக்கு, ரெபேக்காவுக்கு, அப்புறம் கிறிஸ்டினாக்கு.
சரி, யாருக்கெல்லாம் கொடுக்கணுமோ பேர் எழுதி எடுத்துட்டு வா, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம்.
சரிம்மா.
ம், மெதுவா இது புடி. ஃப்ரெண்ட்ஸுக்கு கேக் கொடுத்துட்டு வந்துடலாமா?
சரிம்மா.
கிளம்பலாம். கேட்டை சாத்திட்டு வா.
ம்.
இறங்குமா.
ம். Happy Christmas. Thank you. Open பண்ணி பாரு. Wow, Christmas special super, அசத்திட்டியே. Thank you. Okay bye.
கொடுத்துட்டியா? வா, மெதுவா ஏறி உட்காரு. போலாம்.
ரெபேக்கா வா. Princy, happy Christmas. Thank you, same to you. Hmm okay bye bye. Sylvia, happy Christmas. Same to you. சரி okay bye bye. Happy Christmas. Same to you. Open பண்ணி பாரு. வாவ், சூப்பரா இருக்கா? ம். Okay bye bye.
வா,
எதுக்குமா இங்க நிறுத்துறீங்க?
இறங்கு சொல்றேன். எல்லாருக்கும் கேக் கொடுத்துட்டியா?
கொடுத்துட்டேம்மா.
இப்போ உனக்கு சந்தோஷமா?
ஆமா சந்தோஷம்தான். எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் சந்தோஷப்படுத்திட்டேன், அதுவும் ஸ்பெஷல் கேக்கோட.
அப்போ தெரியாத யாரையும் சந்தோஷப்படுத்தல.
தெரியாதவங்கள நான் எதுக்கு சந்தோஷப்படுத்தணும்?
தெரியாதவங்கள தான் சந்தோஷப்படுத்தணும். நீ ஃபர்ஸ்ட் மிட்டம்ல மேக்ஸ்ல எத்தனை மார்க் எடுத்த?
Forty two.
First டேர்ம்ல
Eighty eight.
காரணம்
ஸ்பெஷல் கிளாஸ் டியூஷன்னு ஸ்பெஷலா கவனம் செலுத்தினேன், அதனால வாங்கினேன்.
ஏன்? எதுக்காக ஸ்பெஷலா கவனம் செலுத்துன? தெரியாத பாடத்தை தெரிஞ்சுக்காமலே விட்டுற வேண்டியது தானே?
விட மாட்டல்ல? குறைஞ்ச மார்க் வாங்குற பாடத்துக்கு தானே அதிக முக்கியத்துவம் கொடுப்ப. இல்ல மத்த பாடத்துல தான் நல்ல மார்க் வாங்குறோமேன்னு விட்டுருவியா? அங்க பாரு,
அம்மா, இன்னைக்கு கிறிஸ்மஸ் பண்டிகையாமா?
யாருக்கு தெரியும்
கிறிஸ்மஸ் ஏமா கொண்டாடுறாங்க?
எதுக்கு கொண்டாடினா நமக்கு என்ன? கஞ்சிய குடிச்சு போட்டு தட்டிய பின்னவா, அப்பதான் அடுத்த வேளை கஞ்சி கிடைக்கும். அவங்கள பார்த்தா உனக்கு சந்தோஷமா இருக்கா? இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது சந்தோஷம் இல்ல, இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் சந்தோஷம். உங்கள் சகோதரரை மாத்திரம் வாழ்த்துவீர்களானால் நீங்கள் விசேஷத்து செய்கிறது என்ன அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உறவுக்காரங்கன்னு நமக்கு நாமளே ஸ்வீட் கொடுத்து வாழ்த்து சொல்லிக்கிறதுல என்ன சந்தோஷம் இருக்கு? ஹாப்பி கிறிஸ்மஸ்னு சொல்றதுல இல்ல ஹாப்பி கிறிஸ்மஸ். கஷ்டத்துல கவலையோட இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துறது தான் ஹாப்பி கிறிஸ்மஸ். இந்த கிறிஸ்மஸ் நாள சிறப்பான நாளா கொண்டாடணும்னா இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஸ்வீட் கொடுக்கணும், வாழ்த்தணும். நம்முடைய கிறிஸ்மஸ் பண்டிகை முழுமையா இருக்கணும்னா குறைவுபட்டவங்கள, முக்கியமா ஏசப்பாவை அறியாதவங்கள சந்தோஷப்படுத்தணும். கிறிஸ்மஸ் ஸ்பெஷலா ஏதாவது செய்யணும்னா எல்லாரும் செய்யற மாதிரி நீயும் செய்யாம இவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு நன்மை செய்.
சரிம்மா.
<laughs> நான் அவளுக்கும் சேர்த்து ஏற்கனவே ஆர்டர் பண்ணிட்டேன். இந்தா கொண்டு போய் கொடு.
Happy Christmas.
வாங்கிக்க சொல்லுங்க. வாங்கிக்கோ.
ஏங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுறீங்க? ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்த சந்தோஷ செய்தியை சொல்லுதா? ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்ததுல என்ன சந்தோஷம்? பாவிகளான நம்ம மேல அன்பு வச்சு தெய்வமான ஏசப்பா நம்ம பாவத்தை போக்க மனுஷனா இந்த உலகத்துக்கு வந்தது சந்தோஷம் தானே?
ஏசப்பாவோட அன்பை எல்லாருக்கும் அறிவிக்க தான் கிறிஸ்மஸ். உங்க அன்பு ஏசப்பாவோட அன்பை வெளிக்காட்டுது. <laughs> இதுதான் Christmas Special.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட் ஃபிலிம் பார்த்தீங்களா? சூப்பராக இருந்ததா? இந்த ஷார்ட் ஃபிலிம் மூலிமா எது கிறிஸ்மஸ்ன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்மளும் இந்த ஷார்ட் ஃபிலிமில் பார்த்த மாதிரி ஏசப்போட அன்பை மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தி இந்த கிறிஸ்மஸை சூப்பராக செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்ட் தான் பார்க்க போகிறோம். என்னன்னு தெரியுமா? நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணுவோம். சில பேர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு கிஃப்ட் கொடுப்பாங்க, சில பேர் ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் உண்மையான கிறிஸ்மஸ்னால் என்னன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம்.
ஹாய் குட்டீஸ், பிரைஸ் லார்ட். உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்னும் ஒரு த்ரீ டேஸில் கிறிஸ்மஸ் வரப்போகுது இல்லையா? கண்டிப்பாக வந்து நிறைய செலப்ரேஷன்ஸ் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க, நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? என்னதான் வந்து நம்ம செலப்ரேஷன் டெக்கரேஷன் எல்லாமே பண்ணாலும் உண்மையான கிறிஸ்மஸ்னு ஒன்று இருக்குது. இதுக்கான ஆன்சரை அக்கா லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஓகேவா? இப்போவும் வந்து நம்ம ஒரு பார்க் வந்திருக்கோம். இங்கே நிறைய குட்டீஸ் விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம கேட்கலாம், உண்மையான கிறிஸ்மஸ்னா என்ன, அவங்க எப்படியெல்லாம் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணுவாங்க, இனி எப்படி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போய் பேசுவோமா? வாங்க போகலாம். ஹே ஹாய் குட்டீஸ், Advance happy Christmas.
ஹாய்க்கா. தேங்க்யூக்கா.
நீங்கள் ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸ் தானா?
ஆமாக்கா.
ஓகே, உங்கள் நேம் என்ன?
ஜானிஸ்.
ஓகே, உங்களோட நேம்?
ஜெர்சன்.
எங்கேருந்து வரீங்க?
நான் தூத்துக்குடியிலேருந்து வரேன்.
ஓகே, என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
ஃபிஃப்த்.
நீங்கள் என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Second standard.
Okay, உங்ககிட்ட அக்கா சில கொஷின்ஸ் கேட்கணும், கேட்கலாமா?
ஓகேக்கா.
ஓகே, போன வருஷம் கிறிஸ்மஸை நீங்கள் எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணீங்க, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
போன தடவை கிறிஸ்மஸில் கிறிஸ்மஸ் ட்ரீயை நாங்கள் டெக்கரேஷன் பண்ணி ஸ்வீட்ஸ் பண்ணி அதுவும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஜாலியாக விளாண்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேக்கு கொடுத்து அவங்களும் என்கிட்ட கேக் கொடுத்தாங்கக்கா.
Wow, super. நீங்கள் எப்படியெல்லாம் போன வருஷம் கிறிஸ்மஸை செலிப்ரேட் பண்ணீங்க?
நாங்கள் நைட்டு சர்ச்சுக்கு போயிட்டு புது ட்ரெஸ் போட்டு சர்ச்சுக்கு போயிட்டு வ- வந்து கிரிக்கெட் விளையாடுவேன் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. கிரிக்கெட் விளாண்டுட்டு அவங்களுக்கு சாக்லேட்ஸு கேக்ஸ்லாம் கொடுத்து நாங்கள் ஜ விளாடலாம் விளாடுவோம். விளாடும் போது நாங்கள் ஜாலியாக விளாண்டுட்டு வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுவோம். அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு
என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணீங்க அம்மாக்கு?
ஸ்வீட் செய்யும் போது அப்போது அவள் எல்லா ஸ்வீட்ஸையும் எடுத்துட்டாள்.
அப்படியா, எல்லா ஸ்வீட்ஸே சாப்பிட்டீங்களா நீங்கள்?
அவனும் அவன் மட்டும் சாப் எல்லா ஸ்வீட்ஸும் சாப்பிட்டு முடிச்சிருவாங்கக்கா.
ஆ,
என்கிட்ட சண்டை போடுவான், என்ன கையில் வச்சாலும் அதை எடுத்துருவாங்கக்கா. எனக்கு வேணும் எனக்கு வேணும் எடுத்துருவாங்கக்கா. எதெல்லாம் நாங்கள் அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது டேபிளை வச்சா அதை திருடி சாப்பிட்டுக்குவாங்கக்கா சாக்லேட்டா.
அப்படியா? உங்களுக்கு கொடுக்கவே மாட்டானா?
ஆமாக்கா, எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே தான் இருப்பாங்கக்கா.
தங்கச்சி சொல்றது உண்மையா?
ஆஹா, உண்மை கிடையாது. அவள் அப்போ அவள் ஈ காட்ட சொல்லுங்க, அவளுக்கு முன்னாடி பல்லு காணும் பாருங்க.
அப்படியா? ஈ காட்டணுமாமே.
சரி, ஓகே, இருக்கட்டும். இந்த வருஷம் கிறிஸ்மஸை எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணலான்னு பிளான்ஸ் வச்சுருக்கீங்க?
அதே மாதிரி தான் கிறிஸ்மஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு ஜம்பிங் பிளேஸு என் தம்பி கூட கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு என் அண்ணன்கிட்ட நான் ஜாலியாக கொஞ்ச நேரம் சண்டை போட்டு அந்த மாதிரிலாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் அதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஸ்வீட்ஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க்கா.
ம் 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 Wow, super. என்னதான் இருந்தாலும் சேட்டை பண்ணி அம்மாவை வந்து ஒரு வழி பண்ணணும், அப்படிதானே? அதானே உங்க பிளான்? ஓகே, நீங்க என்ன மாதிரியான பிளான் எல்லாம் வச்சிருக்கீங்க?
நான் வந்து ஜம்பிங் பிளேஸ் போயிட்டு கசின் வீட்டுக்கு போய் ஜாலியாக விளாண்டுட்டு, அதுக்கப்புறம் கசின் வீட்டில் நான் ஏதாவது காசை வச்சு விளாண்டுட்டு இருந்தால் அவள் உடனே அதை எடுத்து திருடி எடுத்துக்குவாள்.
அடடா, அப்புறம்
அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு வரும்போது கூட நான் ஒரு கார் எடுத்துகிட்டு வந்தேன். அவள் அந்த காரை அப்படியே திருடி ஒளிச்சு வச்சிட்டா.
ஆ கொடுத்தாங்களா இல்லையா?
கொடுக்கல.
கொடுக்கவே. ஏன் கொடுக்கல நீங்க?
அவன் மட்டும் ஃபுல்லுத்தையும் எடுத்துக்குவாங்க்கா என் கசின் வீட்டிலேருந்து.
நீங்க ஒரு கார் தான் எடுத்தீங்களா?
ஆமாங்க்கா, இவன் ஃபுல்லுத்தையும் எடுத்துக்கான்.
ஒரு கார் தானே எடுத்திருக்காங்க.
இவன் போய் சொல்கிறான்க்கா, இது பெரிய தப்புக்கா.
ஓகே ஓகே, சண்டை போடாதீங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக ஆன்சர்ஸ் பண்ணீங்க. Once again advance happy Christmas.
Thank you அக்கா.
Advance happy Christmas. Okay குட்டீஸ், இன்னும் ரெண்டு பேர் அங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போய் நம்ம கேட்போமா அவங்களோட கிறிஸ்மஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி? வாங்க போகலாம். ஓகே குட்டீஸ், அக்கா கிளம்புற, பாய்.
பாய்க்கா.
ஹே ஹாய் குட்டீஸ், ஹாய், அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். நீங்கள் ரெண்டு பேரும் சிப்ளிங்ஸ் தானா? உங்கள் நேம் என்ன?
ஜெஸ்லின்.
உங்களோட நேம்?
ரேனியஸ்.
எந்த ஊர்லேருந்து வரீங்க?
கோயம்புத்தூர்.
எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
செவன்த்து.
நீங்கள்?
Second standard.
Okay, உங்ககிட்ட அக்கா சில கொஷின்ஸ் கேட்கணும், கேட்கலாமா?
ஓகேங்களா.
கிறிஸ்மஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க நீங்கள்?
கிறிஸ்மஸ் அன்னைக்கா? கிறிஸ்மஸ் அன்னைக்கு நான் புது ட்ரெஸ் போட்டு சர்ச்சுக்கு போய் சர்ச்சு முடிஞ்சோடனே நான் டேடி கூப்பிட்டு மாலுக்கு போய் நல்லா விளையாடுவேன். நல்லா விளையாடுவேன் தெரியுமா? கேக்கு, ஐஸ்கிரீமு, சாக்லேட்டு, குக்கீஸு இதெல்லாம் நான் சாப்பிடுவேன்க்கா.
வாவ், நீங்கள்?
அக்கா இவன் எப்போ பார்த்தாலும் இப்படிதான்க்கா, விளையாடுறது சாப்பிட்றது விளையாடுறது சாப்பிட்றது, இதை விட்டு அவனுக்கு வேலையே இல்லை.
நீ மட்டும் பெரிய நல்லமே பேசுகிற. போன வருஷம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு கூட நான் மம்மிக்கு கிச்சனில் உதவி செஞ்சுட்டு இருக்கும்போது நீ சாக்லேட் எடுத்து சாப்பிட்டல.
யாரு நீ? மம்மிக்கு ஹெல்ப் பண்ண, அப்போ நான் உன் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டேன். சரியா போய் பேசுறடா. அக்கா இவன் எப்போ பாரு இப்படிதான்க்கா, விளையாடுறது சாப்பிட்றதுல தான் இருப்பான். இப்போ பாருங்க போய் பேசிட்டே இருக்கான். ஏன் கிறிஸ்மஸ் எப்படி இருக்கும்னு நான் சொல்கிறேன். நாங்கள் புது ட்ரெஸ் போட்டு சர்ச்சுக்கு போய் எக்ஸிபிஷன் போகலான்னு இருக்கோம். அங்கே ரோலர் கோஸ்டர் இருக்கும், இன்னும் நிறைய விளையாடுற ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். அங்கெல்லாம் ஜாலியாக விளையாடலாம். கடைக்கு போய் எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் பார்த்ததெல்லாம் சூப்பராக வாங்குவேன். பென்னு, பென்சிலு, கம்மல், செயின், மேக்கப்பு, நெய் பாலிஷ் எல்லாமே வாங்குவேன்க்கா. எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் நான் வாங்குவேன். பார்க்குறதெல்லாம் உடனே உடனே நான் வாங்கிடுவேன்க்கா. இதான் என் கிறிஸ்மஸ்.
வாவ், சூப்பர்.
அக்கா இவ எப்போ பார்த்தாலும் இப்படிதாக்கா, dress makeup dress makeup dress makeup, இதை தவிர அவளுக்கு வே வேலையே இல்லைக்கா. ஒரு வீக்குனா ஒரு வீக்குக்கு ஏழு நாள் வச்சுக்கோங்க. ஒரு வீக்கில் ஒரு நாள் ஒரு பவுடர் டப்பாவே காலி பண்ணிவாக்கா.
ம் அடடா
பாருங்கக்கா, சாக்லேட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு பல்லையே காணாமல் போயிடுச்சு.
அடடா.
என்னை மாட்டி கொடுக்கும்போது உனக்கு தூக்கமே வராது.
என்ன இங்க மட்டும் ரொம்ப பெரிய ஓவரா பேசுற?
நீ மட்டும் தான் பெரிய ஓவரா பேசுற.
சரி சரி, போதும் போதும், சண்டையை நிறுத்துங்க. ரொம்ப அழகாக எல்லாத்துக்குமே ஆன்சர்ஸ் பண்ணீங்க. ஆனால் உண்மையான கிறிஸ்மஸ்னால் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? உங்களுக்கு தெரியுமா குட்டீஸ்? உண்மையான கிறிஸ்மஸ் அப்படின்னா ஏசப்பாக்கு பிடிச்ச மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றுறது தான். ஏழைகளுக்கு உதவி செய்கிறது, இல்லாத மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சவைகளை கொடுக்கறது, இதுதான் வந்து உண்மையான கிறிஸ்மஸ். ஏசப்பா இதில் தான் பிரியப்படுகிறவராக இருக்கிறார். இது வரைக்கும் எவ்வளோ பிளான்ஸ் வேணாலும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த கிறிஸ்மஸில் கண்டிப்பாக அவருக்கு பிரியமான கிறிஸ்மஸாக நீங்கள் செலிப்ரேட் பண்ணணும். ஓகேவா குட்டீஸ்? நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப சூப்பராக ஆன்சர் பண்ணீங்க. Once again advance happy Christmas.
தேங்க்யூக்கா.
Advance happy Christmas.
Friends, குட்டி சொன்னது கேட்டிங்களா? உங்களுக்கும் இப்படி நிறைய பிளான்ஸ் இருக்கும் அப்படி தானே? ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட் போக போகிறோம். ப்ரேயர் பண்ண போகிறோம். ஏசப்பா நம்மளுக்கு நல்ல வீடு, ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி இப்படியெல்லாம் ஸ்பெஷலாக கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வீடு இல்லாமல் தெரு ஓரம் வசிச்சு வராங்க. மழை பெய்யும் போது, வெயில் அடிக்கும் போது எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படி தானே? ஸோ அவங்களுக்காக தான் நம்ம எல்லாம் ப்ரேயர் பண்ண போகிறோம். ஸோ ப்ரேயர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்துடலாமா?
தெருவோரங்களில் வாழும் சிறு பிள்ளைகளுக்காக உலகில் சுமார் பனிரெண்டு கோடி குழந்தைகள் வீடுகளின்றி தெருக்களில் வசித்து வருகிறார்கள். உலகிலேயே இந்தியாவில்தான் தெருக்களில் வாழ்கிற குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இந்தியாவில் சுமார் ஒன்று புள்ளி எட்டு கோடி குழந்தைகள் தெருக்களில் வாழ்கின்றனர். கிராமங்களிலும் சிறு ஊர்களிலும் இருந்தும் ரயில் மூலம் பல குழந்தைகள் வீட்டை விட்டு ஓடி வந்து பெருநகரங்களை வந்தடைகின்றனர். தெருவில் வாழும் சிறுவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் கிடைக்க ஜெபியுங்கள். தெருவில் வாழும் குழந்தைகளை பாலியல் குற்றங்களுக்கு யாரும் பயன்படுத்த விடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாக்க ஜெபியுங்கள். தெருவில் வாழும் இந்திய சிறுவர்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்று ஜெபிப்போமா குட்டீஸ்?
ஹலோ குட்டீஸ், பிரைஸ் லார்ட். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? இயேசு கிறிஸ்து நாமத்தினால எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸுக்குன்னு ஒரு சில நாட்கள் இருக்கிறதுனால நீங்கள் அநேக புத்தாடைகள், சீரியல் பல்பு, கலர் கலரான ட்ரெஸ்ஸு, கேக்கு, சர்ச்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச்சில் போயிட்டு அங்கே டெக்கரேஷன் பண்ணுறதெல்லாம் பார்த்தா நல்லா என்ஜாய் பண்ணீங்க. பார்த்தா ரொம்ப அழகாக சூப்பராக இருக்குங்களே. ஒரு ப்ரேயர் பாயிண்ட்ஸ்க்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். எதற்காக ஜெபிக்க போகிறோம் தெரியுங்களா? ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, தெருவோரத்தில் இருக்கிற பிள்ளைங்களும் அவங்க ரட்சிக்கப்படவும் நம்ம ஜெபிக்க போகிறோம். குட்டீஸ், நீங்கள் என்னோட சேர்ந்து நீங்கள் முழங்கால் படிட்டு கரங்களை குத்தி நம்ம ஜெபிக்கலாமா? ஓகே, ஜெபிக்க ஜெபிக்கிறதுலாம் தயாராக இருக்கீங்களா? அப்படியே என்னோட கரங்களை மூடுங்க, கண்ணை மூடுங்க பார்க்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தெருவோரம் இருக்கிற பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, அவங்கள தொடப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இங்கே இந்திய தேசத்தில் ஆண்டவரே, தெருவோரத்தில் பிள்ளைங்க அநேக ஆண்டவர் பிரச்சனையினால் பிரிவினால் ஆண்டவரே அந்த பிள்ளைங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களா ஆண்டவரே, அந்த பிள்ளைகளை தொடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா.
ஆண்டவரே அவங்களாம் ரட்சிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே இந்த ரட்சிப்பின் கரம் குறுகி போவதில்லை என்று சொன்னீங்களா ஆண்டவரே. எவ்வளோதோ பிள்ளைகள் ஆண்டவரே அநேக ஆண்டவரே நெருக்கடியான ஒரு சூழ்நிலைனால, வேதனையான சூழ்நிலைனால ஆண்டவரே அநேக பிள்ளைகள் மாட்டி தவிர்க்காங்களா ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு மெய்யான விடுதலை உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே உங்களோட வசனங்கள் ஆண்டவரே விதைக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியேப்பட்ட பிள்ளைகள்லாம் கர்த்தர் ஆண்டவரே அப்பா அந்த வருஷத்தில் ஆண்டவரே அப்பா சந்திக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக பிரயாசப்படுகிற ஓடுகிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக நம்ம இருக்கிற ஜான் நாக்ஸ் இதுக்காக நான் ஜெபிப்பாங்க.
அன்புள்ள ஏசப்பா, அந்த நாளும் கூட மட்டுமாங்க நீங்கள் கூட்டிட்டு ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஏசப்பா, அந்த நாளும் கூட நாங்கள் தெருவோரங்க இருக்கிற பசங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஏசப்பா. ஏசப்பா, அவங்கெல்லாம் பத்திரமா இருக்கணும் ஏசப்பா. அவங்கள ரட்சிங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்க எந்த வன்முறையிலையும் ஈடுப ஈடுபடக்கூடாது ஏசப்பா. உங்களை பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கு மூணு வேளையும் சாப்பாடு கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, இருக்கிறதுக்கு நல்ல இருப்பிடம் கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களும் எங்களை மாதிரி பசங்க தான் ஏசப்பா. ஏசப்பா, அவங்களும் கிறிஸ்மஸ் கொண்டாடணும் ஏசப்பா. ஏசப்பா, அவங்களுக்கும் புது ட்ரெஸ்லாம் கிடைக்கணும் ஏசப்பா. அவங்களையும் பத்திரமா பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, அனாதை ஆசிரமத்தில் இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே கிறிஸ்மஸ் கொண்டாடணும் ஏசப்பா. ஏசப்பா, தெருவோரங்களில் இருக்கிற பசங்க ரட்சிக்கப்படணும், அவங்களும் உங்களை ஏற்றுக்கொள்ளணும் ஏசப்பா. ஏசப்பா, யார் மூலமாவது அவங்கள அவங்க தெரிஞ்சுக்கணும் ஏசப்பா. ஏசப்பா, அவங்கள பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அவங்கள யாரும் தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது, அவங்க யாரும் வேலைக்கு போகக்கூடாது ஏசப்பா. அவங்கள பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவங்களுக்கும் நல்ல கல்வி அறிவை கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா, அவங்களும் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா. அவங்கள ரட்சிக்க விடாமல் தடுக்கிற எல்லா பொல்லாத சத்ருவின் கிரியைகளும் நிர்மூலமாகட்டும் ஏசப்பா. ஏசப்பா, அவங்கள பத்திரமா பாதுகாத்துக் கொள்ளுங்க. நீங்கள் அப்படியே செபிக்கா ஸ்தோத்திரம். மீ பிரேசம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமீன். ஓகே குட்டீஸ், இதற்காக நீங்கள் எல்லாரும் ஜெபிச்சிங்க. இன்னொரு முக்கியமான காரியத்துக்காக நம்ம ஜெபிக்கணும். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஐம்பது கோடி ஆத்மாக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும், ஐந்து கோடி ஆத்மாக்களை ஆத்ம ஆதாயம் பண்ணணும். அதில் சிறுவர் ஊழியத்தில் ஒரு பாட்டில் பத்து கோடி ஜனங்க சிறு பிள்ளைங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கணும், ஒரு கோடி பிள்ளைங்களுக்கு ஆத்ம ஆதாயம் பண்ணணும். ஸோ இந்த பிள்ளைங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம் குட்டீஸ். நீங்கள் என்னோட இருக்கிறப்போ நீங்கள் கரங்களை கூட்டு கைகளை கூப்பிட்டு எல்லாம் ஜெபிக்கலாமா? அப்படியே கண்களை மூடுங்க பார்க்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, சிறுவர் ஊழியத்திற்காய் ஆண்டவரே ஒரு கோடி பிள்ளைகளுக்கு ஆத்தும ஆதாயம் செய்யணும் என்று சொன்னீங்களா ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் வழிகள் திறக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே, இந்த மாதத்தில் ஆண்டவரே இந்தந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆண்டவரே அவங்க ட்ராக்ஸ் மூலயமா ஆண்டவரே பிள்ளைங்களுக்கு ஸ்கூலில், வில்லேஜில், கிராமப்புறங்களில் அநேகர் இடத்துல போயிட்டு இப்படி சுவிசேஷம் அறிவிக்கணும் பிரயாசப்படுகிறாங்களா ஆண்டவரே. அந்த பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தரிசன திட்டம் நிறைவேறும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே, தரிசனத்துக்காக பிரயாசப்படுகிற ஒவ்வொரு பேரும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த சிறுவர் ஊழியத்தை ஆண்டவரே டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஆஸ்லிக்காக நான் ஜெபிக்கிறோம். அந்த டிபார்ட்மெண்ட்டில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பேரும் ஆண்டவரே அப்பா அவங்க ஓடுகிற ஓட்டத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. திரளான ஆத்துமாக்களை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கெல்லாம் ஆண்டவரே அப்பா அவருடைய சுவிசேஷத்தை அறிவித்து ஆண்டவரே அநேக வாலிபர்கள் இதற்காக பிரயாசப்படுகிறாங்கப்பா. ஆண்டவரே, இந்த பிள்ளைகள்லாம் ரட்சிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக ஜெபக்குழுவுக்கெல்லாம் ஆண்டவரே எழுப்பியிருக்காங்களா ஆண்டவரே. இந்த ஜெபக்குழு மூலியமாக ஆண்டவரே தேசத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. ஆண்டவரே, இந்த ஊழியத்தை நீங்கள் ஆசீர்வதிங்க, மகிமையான காரியங்களை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோமப்பா. இயேசுவின் நாமத்தினுடைய ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ப்ரேயர் பண்ணீங்களா? சிறு பிள்ளைகளாகிய நம்ம ஒருமனப்பட்டு கருத்தாக ஜெபிக்கும் போது ஏசப்பா அந்த ஜெபத்துக்கு கண்டிப்பாக பதில் தருவார். ஸோ நீங்கள் இந்த ப்ரேயர் பாயிண்ட்டை எழுதி வச்சு டெய்லி ப்ரேயர் பண்ண மறக்கவே கூடாது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு இம்பார்ட்டண்டான செக்மெண்ட். நம்ம எல்லாரும் ஏசப்பாவோட வார்த்தையை கேட்க போகிறோம். ஸோ எல்லாம் கவனமாக கேளுங்க. ஏசப்பா உங்கள் வார்த்தை மூலியமாக உங்ககிட்ட பேசுவாங்க. ஸோ உங்களோட பைபிள், நோட், பென் எல்லாம் எடுத்து வச்சு ரெடியாக இருங்க. Over to message time.
Praise the Lord குட்டீஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். சரி, இந்த நாளில் நம்ம கிறிஸ்மஸ் அதெல்லாம் ரொம்ப சூப்பராக செலப்ரேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப ஆயத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இந்த நாளில் ஒரு அழகான ஒரு கிறிஸ்மஸை குறித்து ஒரு கதையை கேட்கலாமா? கடைசியில் நம்ம வசனத்தை பார்க்கலாம், ஓகேவா? ஒரு நாள் ஒரு டீமாக மேய்ப்பர்கள் மந்தையை காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆட்டுக்குட்டி நிறைய அவங்களோட கண்ட்ரோலில் உண்டு. அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் அப்படியே நைட்டு ஃபுல்லாக பாதுகாக்கணும். சிங்கம், கரடி, ஓனா இந்த மாதிரி கொடிய மிருகங்கள் வந்து ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அப்படி பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்க. இருட்டு, நல்ல குளிர், திடீர்னு பார்த்தா ஒரு நரி வந்து ஆட்டை தூக்கிட்டு போயிடும், ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு போயிடும், சிங்கம் வந்து வரும். அப்போ அதுட்டெல்லாம் இருந்து ஆட்டுக்குட்டியை பாதுகாக்கணுங்கிறதுக்காக கண் விழிச்சு அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கண் விழிச்சு பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் சில நேரம் அப்படி உங்களுக்கு தூக்கம் கூட வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் திடீர்னு பார்த்தா வானத்தில் பயங்கரமான வெளிச்சம் தெரியுது. அந்த வெளிச்சத்தின் மத்தியில ஒரு தேவதூதன் தோன்றி என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். லூக்கா ரெண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல இருக்கு. அவ்வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களிடத்தில் வந்து நின்றான், கர்த்தருடைய மகிமை அவர்களை சுற்றிலும் பிரகாசித்தது. என்னடா பயங்கரமான வெளிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டு தூதனை பார்த்து பயப்படுறாங்க. அப்போ தூதன் பேசுறாரு, என்ன தெரியுமா சொல்றாரு? தேவதூதன் மெய்ப்பர்களை நோக்கி, பயப்படாதீங்க, இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தேவதூதன் தோன்றி சொல்லுகிறார். சொன்ன உடனே அவங்க அப்படி பயந்து நடுங்குறாங்க. என்னடா நற்செய்தி நற்செய்தின்னு சொல்லிட்டு இவங்க பயங்கர எதிர்பார்ப்போடு இருக்காங்க. அப்போ தூதன் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த எதிர்பார்ப்போட அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சொல்றாங்க, இன்னைக்கு கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊர்ல பிறந்திருக்காரு. இயேசு அப்படிங்கிற இரட்சகர் தாவீதின் ஊர் பெத்லகேம், அந்த ஊர்ல பிறந்திருக்காரு, போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். ஏன்னா நிறைய தோல்விகள், நிறைய இழப்புகள், நஷ்டங்கள் மத்தியில பயந்து போய் இருக்காங்க. வாழ்க்கையை நடத்திட முடியுமான்னு சொல்லி பயத்தோடு இருக்கிற மெய்ப்பர்கள், நீங்க அங்க போனீங்க அப்படின்னா ரட்சகரை நீங்க பார்க்கலாம், இயேசுவை பார்க்கலாம், உங்களுக்காக பிறந்திருக்கார், உங்களுக்கு சந்தோஷம் இருக்கும், உங்களோட பயம் மாறிடும்னு சொல்லி தூதர்கள் இந்த நற்செய்தியை சொல்றாங்க. அப்போ இவங்க எப்படி போகணும் அப்படின்னு ரொம்ப எதிர்பார்ப்போட அப்படியே அந்த அந்த செய்தியை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்போ நீங்க தாவீதின் ஊர் பெத்லகேமுக்கு நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்க குழந்தைய, இயேசுங்கிற குழந்தைய துணியில சுற்றி முன்னலையில வச்சிருப்பாங்க. இதுதான் உங்களுக்கு அடையாளம், போங்க நீங்க போய் பார்த்து தெரிஞ்சுக்கங்க அப்படிங்காங்க. இவங்க மெய்ப்பர்கள் சந்தோஷத்தோட போறாங்க. எங்களுக்கு ரட்சகர் பிறந்திருக்காரு, எங்களுக்கு ஒரு மீட்பர் பிறந்திருக்காரு, எங்களோட பயத்தை மாற்றுகிற மீட்பர், எங்களோட வியாதியை மாற்றுகிற ஒரு மீட்பர், எங்களோட எல்லா தோல்விகளை ஜெயமா மாற்றுகிற ஒரு ரட்சகர் எங்களுக்கு பிறந்திருக்காருன்னு சொல்லி பயங்கர சந்தோஷத்தோட போறாங்க. அங்க போறாங்க, இயேசுவை பார்க்கறாங்க. எங்களோட கவலை, கஷ்டம், போராட்டம் எல்லாம் மாறிடுது. உங்களுக்கு பயங்கர சந்தோஷம். இதுதான் கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறது. இப்போ தூதர்கள் மெய்ப்பர்களுக்கு செய்தியை சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு நற்செய்தி, உங்களுக்காக ரட்சகர் இயேசு பிறந்திருக்கார் அப்படிங்கிற செய்தியை சொன்னாங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாள்ல நீங்க யார் யாரெல்லாம் இயேசுவை பத்தி தெரியாம இருக்காங்களோ, தோல்விகள் மத்தியில் இருக்காங்களோ, போராட்டத்தின் மத்தியில் இருக்காங்களோ, பாவ பழக்கத்தில் அடிமைப்பட்டு போயிருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் இயேசுங்கிற ரட்சகர் உங்களுக்காக தான் பிறந்திருக்காரு. உங்க பாவத்தை மாற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை சந்தோஷமா நடத்துவார், உங்களை சமாதானமா வச்சிருப்பார் அப்படிங்கிற நற்செய்தி, இயேசு அப்படிங்கிற நற்செய்தியை நீங்க சொல்லணும் அப்படின்னு ஏசப்பா எதிர்பார்க்காங்க. ஏதோ கிறிஸ்தவங்களுக்கு மட்டும் நம்ம கேக் கொடுத்து செலிப்ரேட் பண்றது கிறிஸ்துமஸ் கிடையாது. யாரெல்லாம் தோல்விகள் மத்தியில, பயத்துல, வியாதியில, கஷ்டத்துல இருக்காங்களோ, இயேசு அப்படிங்கிற செய்தியை சொல்றதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். நமக்கு ஏசப்பா யாரு மூலமாவோ அவரோட செய்தியை நமக்கு சொன்னாங்க தானே, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் தானே. அதை போல தூதர்கள் மெய்ப்பர்களுக்கு செய்தியை கொண்டு போனாங்க தானே, ஒரு பெரிய சந்தோஷம் வந்துச்சு தானே. அதை போல இன்னைக்கு இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல நீங்க போய் உங்க நண்பர்களுக்கு, யாருக்கு யாருக்கெல்லாம் இயேசுவை பத்தி கேள்விப்படாம தெரியாம இருக்காங்களோ அவங்களுக்கு இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்களுக்காக இயேசு பிறந்திருக்கிறார், உங்க பயத்தை மாற்றுறதுக்காக இயேசு பிறந்திருக்கிறார், உங்களுக்கு சந்தோஷம் தருவார், உங்க தோல்வியை ஜெயமா மாற்றுவார். இந்த ரெண்டு வார்த்தையை சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு மூணு நல்ல செய்தியை சொல்லுங்க. அதுதான் இயேசுங்கிற ரட்சகரை சொல்லுகிற ஒரு சுவிசேஷ செய்தி. இந்த எல்லாருமே இந்த பூமியில வாழ்றதுக்காக தான் பிறப்பாங்க. ஆனா இயேசு நமக்காக உயிரை கொடுக்கிறதுக்காகவே இந்த பூமியில பிறந்தார். இந்த நற்செய்தியை ஜனங்களுக்கு சொல்லணும், உங்களோட நண்பர்களுக்கு சொல்லணும், இயேசுவை குறித்து அறியாத நண்பர்களுக்கு சொல்லணும். அவங்களுக்கு ஒரு இனிப்பு கொடுத்து, ஒரு ஸ்வீட்ஸ் கொடுத்து, happy Christmas, Jesus loves you, இயேசு உங்களுக்காக பிறந்திருக்கார் அப்படிங்கிற செய்தியை சொல்லணும். ஓகேவா? இந்த நாள்ல அந்த காரியத்துக்கு நம்ம அர்ப்பணிக்கலாமா? ஏசப்பா நான் என்ன சொல்றதுக்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி ஒரு நிமிஷம் என் கூட சேர்ந்து அப்படி கண்ண மூடி ஜெபம் பண்ணலாமா? ஆண்டவரே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இந்த நேரத்துல இந்த வார்த்தையை கேட்டு என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே, ஆண்டவரே, யார் யாரெல்லாம் இயேசு அப்படிங்கிற ரட்சகரை சொல்லணும்னு சொல்லி அர்ப்பணிக்கிறாங்களோ, சொல்லுவேன்னு சொல்லி அர்ப்பணிக்கிறார்களோ, ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நீர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. உங்க ரத்தத்தின் வல்லமை, இயேசுவின் ரத்தத்தின் வல்லமை ஆண்டவரே, உம்முடைய கிருபை உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளுவதாக ஆண்டவரே. நற்செய்தி அறிவிக்கப்படட்டப்பா. இயேசுங்கிற வார்த்தையை சொல்லுகிற மாத்திரத்துல வியாதிகள், பயங்கள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால மாறும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு அந்த கிருபையை கொடுங்கப்பா ஆண்டவரே. கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை எல்லா ஜனங்களுக்கும் ஆண்டவரே நாங்க சொல்ல கிருபை கொடுங்க. என்னோடு ஜெபிக்கிற பிள்ளைகள் சொல்லுவதற்கு கர்த்தர் கிருபை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். தேவன் அப்படி செய்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் மெசேஜ் கேட்டிங்களா? இந்த மெசேஜ் உங்கள் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ப்ரோக்ராமில் பார்த்த மாதிரி இந்த கிறிஸ்மஸும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஸ்பெஷலாக தான் இருக்க போகுது. உங்கள் எல்லாத்துக்குமே advance happy Christmas. So next all time program உங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye bye.
Jolly Time Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi district six two eight two one one. For twenty four hours prayer support zero four six three nine three five three five three five. God bless you.